அமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணிட்டாரு, அப்படியே அமைதியாக இருப்பார், அவ்வளோதான், சோர்ந்துருவார் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வேலையே இல்லை அவர்கிட்ட. அவர் எலெக்ஷன் ஒர்க்கு ஆரம்பிச்சிட்டாரு. ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்து எங்கேயுமே இல்லைங்க. நல்லா பாருங்க, கரூர் மாவட்டத்தில் நான்கு தொகுதிகள், என்ன கரூர், கிருஷ்ணராயபுரம், குளித்தலை, என்ன அரவாக்குறிச்சி, இந்த நான்கு தொகுதிகளில் மட்டும் இருபத்தொம்போது திமுக சாதனை விளக்க பொதுக்கூட்டம் அமைச்சர் செந்தில் பாலாஜி உத்தரவின் பேரில் நடக்குதுங்க.
ம். ம். ம்.
இந்த நாலு அஞ்சையும் அவர் அட்டன் பண்றார். ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலையும் சிறப்பு அழைப்பாளர்கள் ஒருத்தர் இருக்காங்க. அது வந்து திமுக பேச்சாளர் இருப்பாங்களே, அவங்க வர்றாங்க, இவர் கலந்துக்கிறாரு.
ம்.
அதில் என்னன்னா, வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஈடியை போய் கையெழுத்து போட்டுட்டு கிளம்பி வந்து பொதுக்கூட்டம் மூணு நாலு பொதுக்கூட்டம் அட்டன் பண்ணுறாரு. ஸோ தொடர்ச்சி.
ம். ம்.
அதனால அவர் வந்து மற்ற விஷயங்கள்லாம் இல்லை, இது அமைச்சராக இருந்தால் சரி, அமைச்சர் இல்லைனாலும் சரி அப்படிங்கிறது தான் அவருடைய வேலை.
ம்.
இந்த ஒரு இந்த ஒரு ஸ்பீடு, இந்த விஷயங்கள் தான் வந்து எல்லாத்துக்கும் உறுத்துது.